வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல bjpக்கு இருநூறு சீட்டு கூட வராது அப்படின்னு ஊடகங்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றன. அதோட ஹரியானாவுல bjpயினுடைய சட்டமன்ற ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஹரியானா மாநிலத்துல bjpய முடிச்சுட்டாங்க. வேற ஒரு கூட்டம் அமைச்சு பக்காவா காங்கிரஸ் எடுத்துட்டு போயிடுச்சு. இதுக்கு இடையில மூன்று நாடுகள் சேர்ந்து மோடி கடந்த பத்து ஆண்டுகளில் எதை சாதித்தார், மோடியால இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்திருக்கிறதா அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு நடத்தினா அதுல என்ன வந்திருக்கு? புஷ்ன்னு போச்சு, ஒண்ணு இல்லாம போச்சு. அமெரிக்கா, பிரிட்டன், நெதர்லாந்து போன்ற நாடுகளினுடைய பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்கள் பல நாடுகளை சுத்தி செய்த ஆய்வு, வெளிநாடு வாழக்கூடிய இந்தியர்கள் என்ன நினைக்கிறாருன்னா அந்த ஆய்வினுடைய முடிவு வெளிப்படுகிறது. நமக்கு என்னன்னாங்க, நானூறுக்கு நானூறு மோடிக்கா கேரண்டி இப்படி எல்லாம் அடிச்சிட்டு இருந்த கும்பலு பட்டுன்னு அதை பேசுறதே விட்டுட்டாங்க பாருங்களே. ஏன் பேசல? ஏன்னா பேச முடியல, களச்சூழல் மாறி இருக்கு, எக்கச்சக்கமான சிக்கல்ல சிக்கி சீரழிறாங்க. அப்படி என்ன சிக்கி சீரழிறாங்க? கர்நாடகத்துல முதல் வாக்குப்பதிவு நடந்த போது சூழல் வேறையா இருந்தது. அங்கேயும் அடிச்சு ஆடிட்டு இருந்தாங்க. குறைஞ்சபட்சம் ஓட்டு விழுகிறதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பாக bjpக்கு இருந்தது. ஆனா கர்நாடகத்துல ரெண்டாவது கட்ட ஓட்டு இதெல்லாம் வரும்போது என்ன சூழல் இருக்கு? பிரஜ்வல் ரேவண்ணா அவருடைய பாலியல் சுரண்டல் அந்த ஆடியோ வீடியோ வெளிவந்து மிகப்பெரிய ஒரு வைரலானதோட பதற்றத்தை இந்தியா முழுதும் ஒரு நடுக்கத்தை உருவாக்கி இருந்தது. முன்னூறு பெண்கள் மூவாயிரம் வீடியோஸ் அப்படின் போது ஒரு பேர் அதிர்ச்சியை உருவாக்கி இருந்தது. இந்த அதிர்ச்சியில இருந்து மீளவே முடியல அந்த கட்சியும் சரி, கூட்டணி வச்சிருந்த பாஜக கட்சியும் சரி. இந்த அதிர்ச்சியில கூடுதல் அதிர்ச்சி என்னன்னா, போன டிசம்பர்லயே இவர் பாலியலா இவ்வளவு வேலை பார்த்திருக்காருன்னு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தெரியும். தெரிந்த பிறகே பொம்பளை பிள்ளைங்க எக்கேடு கெட்டு போனா என்ன, எனக்கு தேவை ஓட்டு அப்படின்றதுக்காக ஓட்டை வாங்கிக்கிட்டு நம்ம எப்படியாவது நின்னுக்கணும், அதிகாரத்துல இருக்கணும் என்று மட்டுமே யோசிச்சு மோடிஜி அதே பாலியல் குற்றவாளிக்கு சீட்டு கொடுத்தாரு. இது மக்களுக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. பல ஆயிரம் வீடியோக்கள் வெளிவந்து உண்டாக்குன அதிர்ச்சியை விட ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு பேரதிர்ச்சியான பிறகு இப்போ கர்நாடகத்துக்குள்ள ஜீரோவுல நிக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் வாஷ் அவுட் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கின்ற அளவுக்கு பேசுறாங்க பத்திரிகைகள்ல. கிட்டத்தட்ட அறுபது சீட்டை போன முறை பிடிச்சிருந்தாங்க. இந்த முறை எழுபது ஆக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய மாநிலம், அங்க ஸ்ட்ராங்கா ஜெயிச்சிட்டோம்னா இந்தியாக்குள்ள மற்ற இடங்கள்ல சில்லறையா பொறுக்கி கூட சேர்த்தோம்னா பெரிய அளவுல ஜெயிச்சிடலான்ற ஒரு நம்பிக்கையில மோடி கும்பல் இருந்தது. ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, உத்தரப்பிரதேசத்துல மக்கள் மோடி கும்பலை பார்க்கவே இல்லை, திரும்பி பார்க்க கூட தயாராக இல்லை. அப்படியான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அங்க பிரியங்கா காந்தி அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க, சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. பிரியங்கா காந்தியினுடைய பேச்சை கேட்டுட்டு அவ்வளவு பேரும் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்துல. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, தென் வட இந்திய ஊடகங்கள் இன்றைக்கு மோடிய கண்டுக்காம விட்டதோட நாற்பது கூட வாங்க மாட்டாரு உத்தரப்பிரதேசத்துல மோடி அப்படின்னு இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்கு. அப்ப நாற்பது கூட வாங்க மாட்டாருன்னா பெரிய அளவுல லாஸ் ஆவார்ல. அப்ப அந்த இதெல்லாம் காங்கிரஸ்க்கு இருந்தா இன்னும் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இப்ப ஒட்டு மொத்தமா மோடிக்கு ஜால்ரா அடிச்சிருந்த பல வட இந்திய ஊடகங்கள் இன்னைக்கு மௌனமா இருக்கு. மோடி குறித்து பேசாம மௌனமா இருக்கு. ஏன்? ஏன்னா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. மோடியினுடைய சேர் ஆட ஆரம்பிச்சோடனே மூன்றாவது முறை பதவிக்கு வரமாட்டோம் என்று தெரிஞ்ச உடனே மோடி கதற ஆரம்பிச்சிட்டாரு, கண்ட மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுலதான் ஒண்ணு இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரிவினைவாத பேச்சு. அப்ப இஸ்லாமியர்கள் எல்லாம் கடுப்பானாங்க, நடுநிலையோடு மக்களை பார்க்கிற மக்களும் கடுப்பானார்கள். இந்த நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கோவப்பட்டாங்க. அதுலயே உங்க தாலியை பிடிங்கி கொடுப்பேன்னு சொன்னோன்னே இன்னும் அந்த கோபம் அதிகமாச்சு. அதனால இது வந்து இன்னும் பதட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கு. அதை விட்டுட்டு நேத்து நேரம் என்ன பண்ணாரு rahul gandhi, அவர் வாட்டுக்கு போறவரை புடிச்சிட்டு வம்பிழுத்து வகையா மாட்டி நல்லா மொத்து வாங்கினதுதான் மிச்சம் நம்ம ஆளுக்கு. இடியையும் சிபிஐயும் அனுப்புங்க சார், அனுப்புங்க, அதானி அம்பானி வீட்டுக்கு போய் விசாரிக்கட்டுமே அப்படின்னு சொன்னதுல மோடி கப்சிப் காராவடன்னு உட்கார்ந்து இருக்காரு. இந்த அசிங்கங்களுக்கு இடையில இன்னொரு முக்கியமான வேலை நடந்து போச்சு. நேத்தே நம்ம பேசணும், ஹரியானாவில ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்துக்கான வேலை வருது, ஹரியானால bjp தன்னுடைய ஆட்சியை இழக்குது அப்படின்னு சொன்னோம். மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் இவருக்கு நாங்க ஆதரவுல இருந்து நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம்னு bjp கிட்ட கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிட்டு காங்கிரஸோட சேர்ந்தது மட்டும் இல்லாம இந்த மக்களவை தொகுதியில காங்கிரஸ் கூட நாங்க நிப்போம், அவங்களுக்கான பிரச்சாரத்தை செய்வோம் அப்படின்னாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு விலகின ஒரு கட்சி எது அப்படின்னா ஜனநாயக ஜனதா தள்னு ஒரு கட்சி. அவங்க பத்து சீட்டு எம்எல்ஏ சீட்டு வச்சிருக்காங்க. இப்ப பத்து சீட்டு வச்சிருக்கிற எம்எல்ஏக்களை கொண்டிருக்கிற ஜனதாதள், அதாவது ஜனநாயக ஜனதாதள்ன்ற கட்சி இப்ப என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் தலைவரோடு பேச்சுவார்த்தை நடத்திட்டு நாமெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்போம். ஏன்னா நாற்பத்தாறு சீட்டு இருந்தா ஜெயிச்சிடலாம். ஆனா காங்கிரஸ் முப்பத்தி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, இவங்க ஒண்ணு பத்து, நாற்பத்தி ஒன்னாயிருதா. இந்த வெளியே வந்த சுயேட்சை எம்எல்ஏக்கள் அவங்கள சேர்த்தோம்னா ஆட்சியை மாற்றி விடலாம் அப்படின்னு இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடக்குது.
ஆஹ் மோடி கும்பலுக்கு கதறல் என்னன்னா, நம்ம வந்து நாடாளுமன்ற தேர்தலை பாக்குறதா இல்ல சட்டமன்றம் புடிங்கிட்டு போப்பதை இதை பாக்குறதா அப்படின்னு ரொம்ப வந்து மனசு நொந்து போயிருக்காராம் நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி. இதுக்கிடையில இன்னொரு பெரிய அதிர்ச்சி மோடி கும்பலுக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன தெரியுங்களா? தொடர்ந்து ஒரு பிம்பத்தை மோடி மீது கட்டமைச்சாங்க bjp காரங்க. என்ன சொன்னாங்க? ஆஹ் மோடி வந்த பிறகுதான் இந்தியா வந்து பெருமை வெளி உலகத்துக்கு தெரிஞ்சது, மோடியை வந்து உலக நாடுகளே பாராட்டுது, மோடிய வந்து கொண்டாடுது, மோடிக்கு விருதெல்லாம் கொடுக்குதுன்னு பொய்யா அடிச்சு விட்டானுங்க. எல்லா பொய்க்கும் ஒரு ஆப்பாய் போச்சு. என்ன, உலக நாடுகள் எடுத்த புள்ளி விவரத்துல கணக்குல மோடி நொந்து நூடுல்ஸ் ஆகுற ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? அமெரிக்கா, பிரிட்டன், நெதர்லாந்து இங்க இருக்கிற பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ஒரு ஆய்வை நடத்துறாங்க. பத்து ஆண்டுகளா மோடி இருந்திருக்காரு, இதன் மூலமா இந்தியாவினுடைய பெயர் இன்னும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கா, இதன் மூலமா மோடி அவர்கள் பிரபலமா இருக்கிறாரா, இதன் மூலமாக இந்தியா வளர்ச்சி அடைந்திருக்கிறதா, இந்தியாக்குள்ள இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்னு பல விதமான கோணங்கள்ல ஆய்வு நடத்தப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே பல்கலைக்கழகங்கள் ஆய்வு செய்யுது. ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகம், நெதர்லாந்து ஜென் பல்கலைக்கழகம், லண்டன் பல்கலைக்கழகம், லண்டன் யூனிவர்சிட்டி, இது எல்லாம் சேர்ந்துதான் இந்த புள்ளி விவரத்தை கருத்து கணிப்பை உருவாக்கி இருக்கிறது. இதுல என்ன கொடுமைன்னா, வெளிநாடு வாழக்கூடிய இந்தியர்கள், இந்த கருத்து கணிப்புல பெரும்பாலும் இருக்கிறவங்க பூரா இந்தியர்கள் தான். இத இந்த கருத்து கணிப்பை எடுத்ததே இந்தியர்கள் தான். பேராசிரியர் ரித்தும் பாரா, பேராசிரியர் சுபீர் சின்ஹா, இப்படி இந்தியர்கள் தான் அந்த கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வியூ என்கிற அமைப்பு எடுத்த கருத்து கணிப்புல நாற்பது சதவீத மக்களுக்கு மோடியின் மீது நம்பிக்கை இல்லை என்கிற முடிவு வந்திருக்கு. மோடியின் மீது நம்பிக்கை இல்லை. வெளிநாட்டுல இருக்கிற நாற்பது சதவீத மக்கள் சொல்றாங்க மோடியின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. பனிரெண்டு நாடுகள்ல எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்புல முப்பது சதவீதம் பேரு நம்பிக்கை இருக்குங்க, எங்களுக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்குங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அதிகமான எண்ணிக்கையில நம்பிக்கை இல்லை என்றுதான் அவங்க மேல ஒரு கருத்து கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு கருத்து கணிப்பு உலக அரங்குல எடுக்கப்படுது. இந்தியா வந்து எப்படி இந்தியாவை பிடிச்சிருக்கா, இந்தியா மேல மரியாதை இருக்கா அப்படின்னு அமெரிக்கர்கள்ட்ட கேக்குறாங்க, வெளிநாட்டுக்காரங்கிட்ட கேக்குறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல இந்தியா மீது மதிப்பு இருக்கிறதா? அப்போ எழுபது சதவீதம் பேர் இந்தியாவை நாங்க மதிக்கிறோம், இந்தியாவின் மீது எங்களுக்கு மரியாதை இருக்கிறது என்று சொன்னார்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்ச் ஏப்ரல்ல எடுத்ததுல இந்தியா மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்தியா மீது அவ்வளவு பெரிய மரியாதை எல்லாம் எங்களுக்கு இல்லை என்று சொன்னவருடைய சதவீதம் முப்பத்தி ஒன்பது சதவீதம். இப்ப எடுத்த காலகட்டத்தில் எடுத்த புள்ளி விவரம் முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேரு இந்தியா மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமெரிக்காவில இந்தியாவினுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதான்னா உயர்ந்திருக்கிறது முப்பது சதவீதம் சொன்னாங்கன்னா உயரவே இல்லைங்க என்று அறுபது சதவீதம் பேர் சொல்லுகிறார்கள். இப்ப புரியுதுங்க அவங்களுக்கு. இந்தியா போனா பயங்கரமா america காலில் விழுகும், லண்டன் காலில் விழுகும், அதுல எல்லாம் டுபாக்கூர் வேலையா பாத்துருக்கு. அங்க இருக்கிற இந்தியர்களை கழுவி ஊத்துற அளவுக்கு தான் இவருடைய பவர் இருக்கு, நம்ம ஐயா மோடியோடைய பவர். இதுல பெரிய ஜோக் என்ன இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கணக்கெடுப்பு படி கருத்து கணிப்பு கேக்குறாங்க, மோடி யார் என்று கருத்து எடுக்கிறாங்க, மோடியை தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. இதுல நாற்பது சதவீதம் பேர் மோடி யாருன்னே தெரியாதவங்க. இதெல்லாம் மோடிஜிக்கு தெரிஞ்சா செத்துருவாரு பாவம். மோடி யாருன்னே தெரியல. நாற்பது சதவீதத்திற்கு மேலான மக்களுக்கு, வெளிநாட்டு வாழ் மக்களுக்கு, வெளிநாட்டுக்காரங்களுக்கு நான் மோடினா யாருன்னே தெரியல. நாற்பது சதவீத மக்கள் சொல்லியிருக்காங்க. இருபத்தோரு சதவீத மக்கள் தெரியும், பட் ஆனா அவர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, மனித உரிமைகளை அவர் ரொம்ப மீறி இருக்காரு, இந்தியாவுல சிறுபான்மையின் மீதும் பத்திரிகையின் மீதும் மிகப்பெரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு, அதனால அந்த தாக்குதல்களை அவங்க நிறுத்தணும், america போன்ற நாடுகள் இந்த மனித உரிமை மீறலை அவர் மீண்டும் செய்யாம இருக்க அவருக்கு எதிராக நிக்கணும், அல்லது அவர் கூட பேச்சுவார்த்தை நடத்தி சரி செய்யணும் அப்படின்னு மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்தியாவுக்குள்ள மட்டும் அசிங்கப்படலைங்க, போற இடமெல்லாம் பை பாய் மோடி அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கா போனா செஞ்சாங்க, america வுக்கு போனா எம்பிஸ் எல்லாம் உங்க கூட்டத்துக்கு நாங்க வரல அப்படின்னு சொன்னாங்க. எங்க போனாலும் மோடிக்கு எதிராக ஜனநாயகத்தை விரும்புகிற மக்கள் நின்னாங்க. நம்ம அதை பேசிட்டோம். ஆனா கருத்து கணிப்பு எடுத்தாலும் கூட மோடி உங்களுக்கு ஆப்பு வைக்கிற கருத்து கணிப்பாக வர்றது அப்படின்றதா நமக்கு யதார்த்தமா பார்க்க முடியுது. ஆக இதுல நமக்கு ரெண்டு மூணு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, மோடி நினைச்ச மாதிரி இருநூறுக்கு இருநூறு சீட்டெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுன்றதும், ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல தங்களுடைய ஆட்சியை மோடி கும்பல் இழக்கிறது என்பதும், வெளிநாடுகளில் கூட மோடி கும்பல் மரியாதைக்குரிய இடத்துல வைக்கப்படலை என்பதும் நாம சிந்திக்க வேண்டிய இடம். காவிகளை குறித்து நம்ம யோசிக்க வேண்டிய இடம் இவை.